Welcome to Kids Zone.
Nallur என்ற ஊரில லட்சுமி என்ற மாடும் மீனா, தனா என்று ரெண்டு கண்ணுக்குட்டியும் வாழ்ந்து வந்தன. தினசரி அதோட குட்டிகளை பார்த்து அம்மா லட்சுமி பயப்படும். ஏன்னா அந்த கிராமத்துக்கு பக்கத்துல பெரிய காடு இருக்கும். அந்த காட்டுல இருக்கிற விலங்குகளால தன் குட்டிங்களுக்கு எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாதுன்னு அம்மா லட்சுமி பயப்படும். தினமும் தன்னுடைய கண்ணுக்குட்டிகளுக்கு அம்மா லட்சுமி நிறைய பயிற்சிகளும் கொடுக்கும். அந்த காட்டுக்குள் போகக்கூடாதுன்னு சொல்லும். ஒரு நாள் என்னாச்சுன்னா, மீனா கண்ணுக்குட்டி பால் வியாபாரிகள் பேசிட்டு இருக்கிறத கவனமா கேட்டுக்கிட்டு இருந்துச்சு. காட்டு பகுதியில நிறைய மரம், செடி கொடியெல்லாம் இருக்கும். அதுவும் அது ரொம்பவே பசுமையான இடம். உடனே அதை கேட்டுக்கொண்டிருந்த அந்த மீனா கண்ணுக்குட்டிக்கு அந்த காட்டுக்குள்ள போய் நிறைய செடி புல்லெல்லாம் சாப்பிடணும் என்று ஆசை வந்துச்சு. தன்னுடைய அம்மா லட்சுமி சொன்னதை மீறியும் அந்த காட்டுக்கு போச்சு. காட்டுக்குள்ள போன அந்த மீனா கண்ணுக்குட்டி ஒரு முயல் போனதை பார்த்து பின்னாடியே போச்சு. இப்படியே அந்த மீனா கண்ணுக்குட்டி காட்டுக்குள்ள ரொம்ப தூரம் போயிருச்சு. அடர்ந்த காட்டில் ஒரு புலி அமைதியாக மேய்ந்து கொண்டிருந்தது. தனக்கு முன்னாடி புலி வந்து நின்னதை பார்த்துச்சு. தன்னுடைய அம்மா லட்சுமி சொன்னது ஞாபகத்துக்கு வந்தது. அம்மா லட்சுமி சொன்னதை மீறி வந்தது தப்புன்னு புரிச்சுச்சு. அந்த அம்மா லட்சுமி தன்னுடைய மீனா கண்ணுக்குட்டிய காணோம்னு ரொம்ப வருத்தமா இருந்துச்சு. உடனே அந்த அம்மா லட்சுமி காட்டுக்குள்ள போய் தன்னுடைய மீனா கண்ணுக்குட்டிய மீட்டு எடுக்கணும் என்று முடிவு பண்ணுச்சு.
அடேங்கப்பா, இவ்வளோ இல்ல கண்ணுக்குட்டி நம்ம கிட்ட வந்து மாட்டோம்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. ஆமாம், எதிர்பாராத இவ்வளவு நல்ல உணவு எனக்கு கிடைக்கப் போகுது. நான் இங்கே ராஜா, நான் உன்னை சாப்பிடப் போகிறேன்.
உடனே அம்மா லட்சுமி வந்து, நீங்க என்ன செய்து கொண்டிருக்கிறீங்க? இந்த மீனா கண்ணுக்குட்டியை பிடிக்கிறதா உங்களோட வீரம்? அப்படி வீரம் இருந்தா காட்டு ராஜாவை தான் பிடிக்கணும்.
என்ன, காட்டு ராஜா சிங்கத்தையா?
முடியாதா? காட்டு ராஜாவை பிடிக்கிறது தான் உங்களோட வீரம். என்னோட மீனா கண்ணுக்குட்டிய சாப்பிட்டு உங்களுக்கு என்ன கிடைக்கப் போகுது? உங்களோட பசி இதுல ஆறி போயிடுமா என்ன? வெளியில எல்லா மக்களும் என்ன பேசிக்கிறாங்க தெரியுமா? புலி உங்களுக்கு தைரியமே இல்லைன்னு, உங்களுக்கு துணிச்சலும் இல்லைன்னு, அது ரொம்பவே வேஸ்ட்ன்னு.
எனக்கு தைரியம் இல்லையா? நான் நினைச்சா காட்டு ராஜாவை எதிர்த்து அவரையே வேட்டையாடுவேன்.
இவ்வளவு தைரியம் இருக்கிறவங்க அங்க போக வேண்டியதானே? அதோட கதைய முடிச்சா நீங்க தான் காட்டுக்கு ராஜா. அதுக்கப்புறம் இந்த காட்டுல இருக்க எல்லா மிருகங்களும் அடிமையாயிடுங்க. என்ன சொல்றீங்க? அதுக்கப்புறம் சின்ன மிருகத்திலிருந்து பெரிய மிருகம் வரைக்கும் எல்லாரும் உங்களை பார்த்தா பயப்படுவாங்க.
இதெல்லாம் கேட்டதும் புலிக்கு மனசு மாற ஆரம்பிச்சுது. உடனே அந்த புலி சிங்கம் இருக்கிற இடத்த பார்த்து போச்சு. சிங்கத்தை எதிர்க்கணும்னு முடிவு பண்ணுச்சு. நாமும் காட்டுக்கு ராஜாவா இருப்போம். காட்டு ராஜாவா இருந்தா ரொம்ப நல்லா இருக்கும். ஆமா, எல்லாருமே நம்மள பார்த்து பயப்படுவாங்க. ஆனா காட்டுராஜாவை அழிக்கிறது அவ்வளவு சுலபம் இல்ல. இருந்தாலும் காட்டுராஜாவை நான் வேட்டையாடுவேன்.
அந்த புலிய திருப்பி விட்டுட்டு அந்த அம்மா லட்சுமியும் மீனா கண்ணுக்குட்டியும் சீக்கிரமா தன்னுடைய கிராமத்துக்குள்ள போகணும்னு முயற்சி பண்ணி போனாங்க.
ரொம்ப தூரம் போனதுனால அவர்கள் ரொம்பவே களைப்பாயிட்டாங்க. அந்த பக்கமா திடீரென்னு பார்த்து ராஜா வந்துட்டு இருந்தாரு. அவர்களை பார்த்ததும் ராஜா எதிர வந்து நின்னாரு. சிங்கத்தை பார்த்ததும் அந்த மீனா கண்ணுக்குட்டிக்கு பயம் வந்து தன்னுடைய அம்மா லட்சுமி பக்கத்தில் போய் நின்னுக்குச்சு. அந்த சிங்கம் ரொம்ப கோவத்தோட அந்த அம்மா லட்சுமியையும் மீனா கண்ணுக்குட்டியையும் முறைச்சு முறைச்சு பார்த்துட்டு இருந்துச்சு. என்ன ஆச்சு சிங்கராஜா, எதுக்காக நீங்க எங்களை முறைச்சு முறைச்சு பார்த்துட்டு இருக்கிறீங்க? அதை விடுங்க, உங்க மனைவி சிங்கம் எப்படி இருக்காங்க?
அதை ஏன் நீ கேக்குறாய்?
ஆமா, போன தடவை காட்டுக்கு வந்த போது நாங்க நண்பர்கள் ஆயிட்டோம். அதுதான் அவங்கள கேட்டோம். அவங்க எங்களை கண்டிப்பா ஞாபகம் வச்சிருப்பாங்க. அவங்களுக்கு என்னையும் மீனா கண்ணுக்குட்டியையும் ரொம்ப பிடிக்கும். அவங்கள நான் ரொம்ப கேட்டேன்னு சொல்லுங்க. அடுத்த முறை அவங்கள வந்து பாக்குறேன்னு சொல்லுங்க.
நீ சொல்றதெல்லாம் உண்மையா?
உண்மைதா. இப்ப நீங்க எங்களை கொன்னு சாப்பிட்டா உங்க மனைவிக்கு ரொம்ப கோபம் வரும். அவங்களுக்கு பிடிச்சவங்களை நீங்க தானே நல்லா பாத்துக்கணும். உங்க மனைவிக்கு மீனா கண்ணுக்குட்டினா ரொம்ப பிடிக்கும். அப்புறம் நீங்க முடிவு பண்ணிக்கோங்க. நாங்க எங்க நண்பர் முயலை பார்க்க வந்தோம். இந்த முயலும் உங்க மனைவிக்கு நண்பர்தான். ஏன் முயல்? முயல் தலையசைத்தது.
இப்ப நான் உன்னை நம்புறேன். நல்ல வேளை இதை என்கிட்ட முன்னாடியே சொல்லிட்டியே. இல்லனா நான் ஒரு வழியா இருப்பேன். என்னுடைய சிங்கராணி என் மேல் கோவமா இருப்பாங்க. இப்ப நீங்க போகலாம், எதுவும் செய்ய மாட்டேன். நான் உங்களை சந்தித்து பேசினது கூட அவர்களிட்ட நீங்க சொல்ல வேண்டாம், சரியா?
இந்த கதையை நம்பிட்டு சிங்கராஜாவும் அங்கிருந்து கிளம்பி போயிட்டாங்க. அந்த காட்டு ராஜா கிட்ட இருந்து தப்பிச்சு அம்மா லட்சுமியும் மீனா கண்ணுக்குட்டியும் வேகமா போயிட்டு இருந்தாங்க தன்னுடைய கிராமத்தை நோக்கி. அப்ப என்ன ஆயிடுச்சுன்னா, அந்த வழியா சிங்கராணி வந்தாங்க. சிங்கராணிய பார்த்ததும் மீனா கண்ணுக்குட்டிக்கு மறுபடியும் பயம் வந்துருச்சு. சிங்கராணிய பார்த்த பயத்துல அந்த மீனா கண்ணுக்குட்டி பயந்து போய் தன்னுடைய அம்மா லட்சுமி பக்க
அடேங்கப்பா, உங்கள் இருவரையும் வேட்டையாடி சிங்கராஜாவுக்கு கொண்டு போனா அவர் ரொம்பவே சந்தோஷப்படுவாரு.
என்னது, நாங்க சிங்கராஜாவோட நண்பர்கள், எங்களை நீங்கள் வேட்டையாட வேண்டும் என்று நினைத்தது அவருக்கு தெரிந்ததுன்னா?
தெரிஞ்சதுன்னா என்ன நடக்கும்?
அவருடைய நண்பர்களையே நீங்கள் வேட்டையாடுனா என்ன நடக்கும்? வேட்டையாடலாமா? அது அவருக்கு தெரிஞ்சா என்ன நடக்கும் என்று யோசிச்சு பாருங்க. நானும் ராஜாவும் எப்படி நண்பர்கள் ஆனோம்னா என் முயல் நண்பர்னாலதான். ஒரு நாள் அவர் ஆபத்துல இருக்கும்போது நானும் முயலும் தான் அவரை காப்பாத்தினோம்.
ஓ, அப்படியா? அப்படின்னா நான் உங்களை எதுவுமே செய்ய முடியாது. நல்ல வேளை நீங்க சிங்கராஜாவை நல்லபடியா காப்பாத்திட்டீங்க. உங்களை பார்த்ததா அவர்கிட்ட எதுவுமே சொல்லிக்க வேண்டாம். தெரிஞ்சா பிறகு அவர் ரொம்ப கோபப்படுவாரு.
இந்த கதையை நம்பிட்டு சிங்கராணியும் அங்கிருந்து கிளம்பி போயிட்டாங்க. நல்ல வேளை தப்பிச்சோன்னு நினைச்சுக்கிட்டு அந்த அம்மா லட்சுமியும் மீனா கண்ணுக்குட்டியும் சீக்கிரமா தன்னோட கிராமத்துக்குள்ள போகணும்னு முயற்சி பண்ணி போனாங்க. இடையில எங்கேயுமே நிக்கல.
நானும் வரலான்னு நினைச்சிட்டு இருந்தேன் அம்மா. அப்படியெல்லாம் வந்திருக்க கூடாது, நான் போனதே தப்பு. நான் போனனால என்ன காப்பாத்த அம்மா லட்சுமியும் வந்தாங்க. இனிமே நாம அம்மா சொன்னதை கேட்டு நல்ல பிள்ளையா இருக்கணும் அப்படின்னா அம்மா தான் உன்னை காப்பாத்தி கூட்டிட்டு வந்தார்களாம்.
இங்க பாருங்க பிள்ளைங்களா, நம்மள சுத்தி நிறைய ஆபத்துங்க இருக்குது. ஆனா நம்ம எல்லாரும் அதிலிருந்து ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். அதுங்க கிட்டிருந்து நம்மள காப்பாத்திக்க தெரியணும். ஆபத்து வந்துச்சுன்னா பயப்படக்கூடாது. புத்திசாலித்தனமா யோசிக்கணும். எதிரிங்க கிட்ட இருந்து நம்மள காப்பாத்திக்கணும். அதுக்காக நாம முடிஞ்ச அளவுக்கு முயற்சி பண்ணணும். எதிரிங்க முன்னாடி நாம் பயந்து விட்டோம் என்று காமிச்சுக்கவே கூடாது.